அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து நெல் வயல் உழுக போகிறோம். எப்படி வயல் உழுகுறோம், நம்ம வயல் உழுகிறதுக்கு முன்னாடி வயல் எப்படி இருந்துச்சு, வயல் உழுததுக்கு அப்புறம் வயல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ரெண்டு வயல் வந்து ஏற்கனவே நெல் விதைச்சிருந்த விதைச்சாச்சு. அந்த வயலில் இருக்க தண்ணியும் வடிகட்டி மழையும் லைட்டாக பெய்யறனால இன்னும் மற்ற ரெண்டு வயலில் ஒரு வயல் மட்டும் ஓட்ட போகிறோம். ஏன்னா இந்த வயலுக்கு மட்டும்தான் தண்ணியை வடிகட்ட முடியும். இதுக்கு மேட்டு வயல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றுறதுக்கு மே வயல் வந்து வடிகட்ட முடியாது. அந்த வயலில் ஒரு வயலை மட்டும்தான் வடிகட்ட முடியும். இந்த வயலுக்குன்னா ரெண்டு வயலையும் வடிகட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வயலை வந்து உழவு ஓட்ட போகிறோம். சரிங்களா, வயல் உழுக போகிறோம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்களா லோ செகண்டில் தான் ஓட்ட போகிறோம். லோ செகண்டு லோ செகண்டில் பிடிஓவெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து உழவு ஓட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது மாதிரி ஆர்பிஎம் வந்து எத்தனை வைக்கிறேன்னு பாருங்கள். பதிமூணு ஆர்பிஎம் வச்சுருக்கேன். இப்போ மொதல் ஒரு வளையத்துக்கு மட்டும்தான் வண்டி கொஞ்சம் கஷ்டமாக போகும். அடுத்த வளையத்துக்கெல்லாம் வண்டி நல்லா வேகமாகவே போகும். மண் ஓரளவுக்கு இப்போயே களையுது. பார்த்தீங்களா?
இந்த வயல் வந்து போன வருடம் வந்து நெல் அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கொக்கி கிளப்பில் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கு. உள்ளெல்லாம் இருக்குது. நம்ம வந்து லோ செகண்டில் தான் ஓட்டுறோம். நீங்களும் வந்து லோ செகண்டே வந்து யூஸ் பண்ணுங்கள். துளிக்கினாவே லோ தேர்டு லோ ஃபோர்த்தே போட்டு சில பேர் ஓட்டுறாங்க. அப்படிலாம் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து லோ செகண்டு போட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உழவு நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஓட்டுறது வந்து புரோஜனமாக இருக்கணும். அதனால் வந்து லோ செகண்டே போட்டு யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் காட்டுக்கு லோ செகண்டு தான் யூஸ் பண்ணுவோம். கூலிக்கு போனாலும் லோ செகண்டு தான் யூஸ் பண்ணுவோம். நீங்களும் தயவுசெய்து லோ செகண்டே யூஸ் பண்ணுங்கள். உழவு நல்லாயிருக்கும். நாங்கள் ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு அடுத்து ஒரு பத்து நாள் கழித்து இன்னும் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி அப்படியே பரம்பு ஓட்டி ரொட்டேட்லேயே நம்ம பரம்பு ஓட்டிக்குவோம். ரொட்டேட்லேயே பரம்பு ஓட்டி அப்படியே நாங்கள் நெல்லை விதைச்சிருவோம். இப்போ மேட்டில் மேலே ரெண்டு வயல் வந்து நாங்கள் நெல் விதைச்சிருக்கோம். அந்த வயல் அந்த வீடியோவெல்லாம் நான் உங்களுக்கு வந்து நெல் வளர்ந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். ஏன்னா அது வந்து நெல் விதைச்சதெல்லாம் நம்ம வீடியோ எடுத்து போட்டாச்சு. அதனால் வந்து நம்ம நெல் விளைஞ்சதுக்கு பிறகு, அதாவது வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அதை வீடியோ போடுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ எங்கள் அம்மாங்க வந்து அவனுக்குள்ளே வந்து கல் இருக்குது அப்படின்னு சொல்லி மாடு கட்டுறதுக்காண்டி கல் போட்டிருந்தாங்களாம். அந்த கல்லை தேடுவாங்க. ஆனால் அந்த கல் கிடைக்காது. ஏன்னா அது வந்து போயிடுச்சு, மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. அதனால் நிப்பாட்டினாங்க.
இந்த நாலு வயல் வந்து ஒரு வயலாக இருந்துச்சு. அந்த ஒரு வயலை வந்து நாங்கள் நாலு வயலாக வந்து தடுத்துருக்கோம். இந்த வயலை வந்து இந்த ஒரு வயலை வந்து நாலு வயலாக தடுக்கிறதுக்கு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஏன்னா எங்கள் காடு வந்து சரியான மேடு. அதை வந்து நாங்கள் தடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போ வந்து நெல்லே கொண்டு வரோம். சரிங்களா? இந்த வயலை வந்து ஓட்டிகிட்டு நம்ம மே வயலை வந்து வர ஓட்டா ஓட்டி விடுவோம் அப்படின்னு ஐடியாவில் இருக்குது. இப்போ மேட்டு வயலை ஓட்ட போகிறோம். கீ வயல் ஓட்டியாச்சு, மேட்டு வயல் ஓட்ட போகிறோம். மேட்டு வயலை வந்து வர ஓட்டாவே ஓட்டி விட்டு அதுக்கடுத்து நம்ம தண்ணி விட்டு ஓரத்தெல்லாம் வெட்டி உள்ளே போட்டுட்டு, ஏன்னா நம்ம ஒரு ஓட்டு தான் ஓட்டுவோம். ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ஓரத்தை வெட்டி உள்ளே போட்டு அப்புறம் ரெண்டாவது ஓட்டு ஓட்டிடுவோம். இப்போ வந்து இதை வர ஓட்டை ஓட்டிட்டு ஓரத்தை வெட்டி உள்ளே போட்டுட்டு நம்ம ரெண்டாவது ஓட்டுக்கு தண்ணியை விட்டு கசைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர ஓட்டை ஓட்டுறோம். அது மாதிரி வர ஓட்டு வந்து லோ ஃபஸ்ட்லேயே ஓட்டுங்க. லோ காட்டை பொறுத்து ஓட்டுறேன் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. காட்டை பொறுத்து ஓட்டுறதுங்கிறத விட்டுருங்க. கம்பெனிக்காரன் எதுக்கு இப்போ லோ ஃபஸ்ட்டே வந்து வேகமாக போகுதுன்னு கிரிப்பர் கியர் கொடுக்குறான், அதையும் நீங்கள் நல்லா யோசிங்க. ஃபஸ்ட்டு கியரில் ஓட்டுங்க, உழவு நல்லாயிருக்கும். கிரிப்பர் கியர் வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா இந்த வாழை மரம் அந்த மாதிரி இதுக்கு தான் யூஸ் பண்ணுறதுக்கு தான் கொடுக்குறாங்க. அது வந்து எனக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் வந்து அதை ஃபஸ்ட்டு கியர்லேயே ஓட்டியிருக்கலாம்ல அப்படின்னு யோசிக்கணும். அந்தந்த இதுக்கு அந்த இந்த இதில் ஓட்டுங்க. காட்டை பொறுத்து நம்ம வேகமாக ஓட்டி நம்ம வந்து கஸ்டமரை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓட்டாதீங்க. ஓட்டுறது பிரயோஜனமாக இருக்கணும். இப்போ ஒரு ஓட்டு ஓட்டினாலும், இப்போ நான் ஒரு ஓட்டு தான் ஓட்டுறேன், நல்லா தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, நல்லா தான் இருக்குது. அது மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவுக்கு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், எல்லா தொழிலும் சிரமம் இருக்குது, அதனால் நீங்கள் சிரமத்தை ஜெயிச்சா தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னாங்க. அது உண்மைதான், எல்லா தொழிலையும் சிரமம் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் விவசாயி இல்லைன்னா
எந்த ஒரு உயிரியுமே உயிர் வாழ முடியாது. ஏன்னா விவசாயி வந்து விவசாயம் பார்த்தா மட்டும்தான் எல்லா உயிரியுமே உயிர் வாழ முடியும், எல்லா உயிரினமுமே உயிர் வாழ முடியும். ஒரு வயலை உழுதா தான் வந்து மண்புழுவே வந்து அந்த வயலில் இருக்கும். இதே தரிசாக போட்டால் அந்த வயலில் மண்புழு இருக்குமா? இருக்காது. அதனால் வந்து விவசாயி இருந்தால் தான் எல்லா உயிரி எல்லா உயிரினமே உயிர் வாழ முடியும். அவர் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் வந்து விவசாயம் தான் ஃபஸ்ட்டு, அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நான் வந்து எதுக்காக வீடியோ போடுறேன்னா, இனி பல பேர் விவசாயத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க.
அதனால் விவசாயம் செய்ய ஆள் இல்லை. இனிமேல் வர்ற காலத்தில் யூடியூப்பை பார்த்து பல பேர் வந்து பல தொழில் கற்றுக்குறாங்க. அது மாதிரி தான் விவசாயத்தையும் வந்து யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்க முடியும் அப்படிங்கிற நிலமை வரப்போகுது. அதுக்காகத்தான் நான் வீடியோ போடுறேன். நீங்கள் லைக் பண்ணுவீங்க, நீங்கள் என் வீடியோவை பார்ப்பீங்க, என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படிங்கிற நோக்கத்துக்காக நான் எந்த ஒரு வீடியோவுமே போடலை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் போடுறதுக்கு காரணமே வந்து இனிமேல் வர்ற சந்ததிகள் வந்து நம்ம எப்படி யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிறோமோ அது மாதிரி தான் வந்து விவசாயத்தையும் கற்றுக்க போகிறாங்க. அது உண்மை, அதுதான் நடக்க போகுது. அதுக்காகத்தான் நான் வீடியோவே போடுறேன். பல பேர் பல வீடியோக்கள் போடுறாங்க, விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள். என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். அதுக்காகத்தான் நான் வீடியோ போடுறேன். நன்றி நண்பர்களே.